எப்படி உள்ளே உட்காரலாம் வெளியே போ நீதிமன்றத்தில் நடந்த சம்பவம் வெளியானது பெஞ்சிற்கு ஓடிய உதய நிதி தமிழக ஊடகங்களுக்கு தெரியாமல் சத்தமில்லாமல் பெங்களூரு சென்று திரும்பிவிடலாம் என நினைத்த உதயநிதிக்கு தற்போது சனாதனத்தை பின்பற்றும் ஒற்றை நபர் நினைத்தால் என்ன செய்ய முடியும் என்று காட்டியிருக்கிறார் சனாதனவாதி பரமேஸ்வர் அதிலும் வழக்கறிஞர் அறையில் உட்கார்ந்திருந்த உதயநிதியை இவர் அமைச்சராக கூட இருக்கலாம் ஆனால் நான் தொடர்ந்த வழக்கில் இவர் ஒரு குற்றவாளி எப்படி இவரை அறையில் உட்கார வைக்கலாம் வழக்கமான பெஞ்சில் உட்கார செய்யுங்கள் என பரமேசா பேச சத்தம் உதயநிதி எழுந்து சென்றதும் அதன் பிறகு நடந்ததும் தான் தற்போது பரபரப்பை உண்டாக்கி இருக்கிறது சென்னையில் கடந்த ஆண்டு செப்டம்பர் மாதம் இரண்டாம் தேதி சனாதன ஒழிப்பு மாநாடு நடந்தது இதில் பங்கேற்று பேசிய தமிழக விளையாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி சனாதன தர்மத்தை டெங்கு மலேரியா போல் ஒழிக்க வேண்டும் என்றார் இதற்கு நாடு முழுவதும் இந்து அமைப்புகள் கண்டனம் தெரிவித்தன அவர் மீது வெவ்வேறு மாநிலங்களில் வழக்குகள் பதிவு செய்யப்பட்டன இந்த வகையில் உதயநிதி மீது கிரிமினல் நடவடிக்கை எடுக்க கோரி பெங்களூரை சேர்ந்த சமூக ஆர்வலர் பரமேஷ் என்பவர் எம்பி எம்எல்ஏக்களுக்கான மக்கள் பிரதிநிதிகள் சிறப்பு நீதிமன்றத்தில் கடந்த பிப்ரவரியில் வழக்கு தொடர்ந்தார் மேலும் சனாதன ஒழிப்பு மாநாட்டை நடத்திய வெங்கடேஷ் ஆதவன் மதுக்கூர் ராமலிங்கம் ஆகியோர் மீதும் கிரிமினல் நடவடிக்கை எடுக்க கோரி அதே நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தார் இவ்வழக்கை விசாரித்த நீதிபதி நால்வரையும் நேரில் ஆஜராகும்படி ஜூன் மூன்றாம் தேதி சம்மன் அனுப்ப உத்தரவிட்டிருந்தது இதற்கிடையில் தங்கள் மீது கிரிமினல் நடவடிக்கை எடுக்க தடை கோரி கர்நாடக உயர்நீதிமன்றத்தில் நால்வர் தரப்பிலும் கடந்த வாரம் மனு தாக்கல் செய்யப்பட்டது கிரிமினல் நடவடிக்கை எடுக்க தற்காலிக தடை விதித்து நீதிபதி கிருஷ்ணா தீக்ஷித் உத்தரவு பிறப்பித்தார் இந்த நிலையில் பெங்களூரில் உள்ள மக்கள் பிரதிநிதிகள் சிறப்பு நீதிமன்றத்தில் நீதிபதி சிவகுமார் முன்னிலையில் அமைச்சர் உதயநிதி நேற்று ஆஜராகினார் அவரது சார்பில் வழக்கறிஞர்கள் பாலாஜி சிங் வில்சன் மனுதாரர் சார்பில் வழக்கறிஞர் தர்மபால் ஆகியோர் ஆஜராகினர் உதயநிதி சார்பில் நேரில் ஆஜராக நிரந்தர விளக்கு அளிக்க கோரியும் ஜாமீன் கோரியும் தனித்தனி மனுக்கள் தாக்கல் செய்யப்பட்டன வில்சன் வாதாடுகையில் உதயநிதி நேரில் ஆஜராகி உள்ளார் அவர் மீது நாட்டில் பல இடங்களில் வழக்குகள் பதிவாகி உள்ளன அவர் ஒரு மாநிலத்தின் அமைச்சர் எனவே நேரில் ஆஜராவதில் இருந்து விளக்கு அளிக்க வேண்டும் என உச்சநீதிமன்றம் ஏற்கனவே விளக்கு அளித்துள்ளது என்றார் நீதிபதி சிவக்குமார் கூறுகையில் விசாரணை ஆகஸ்ட் எட்டாம் தேதிக்கு ஒத்திவைக்கப்படுகிறது அதற்குள் உச்சநீதிமன்றம் வழக்கு அளித்ததற்கான உத்தரவு நகலை சமர்ப்பிக்க வேண்டும் அதன் பின் நிரந்தர விளக்கு அளிப்பது குறித்து பார்க்கலாம் ஒரு லட்சம் ரூபாய் உத்தரவாதம் செலுத்தி ஜாமீன் பெற்றுக்கொள்ளுங்கள் என்றார் இதன்படி ஒரு லட்சம் ரூபாய் உத்தரவாதம் செலுத்தி உதயநிதி ஜாமீன் பெற்றார் பின் அவர் சென்னை புறப்பட்டு சென்றார் ஒரு வழக்கில் ஆஜரான உதயநிதிக்கு இந்த நிலை என்றார் நாடு முழுவதும் உதயநிதி மீது பல்வேறு வழக்குகள் பதிவு செய்யப்பட்ட நிலையில் என்ன ஆகுமோ என்ற கேள்வி அனைத்தையும் தாண்டி அதிகாரம் இருக்கிறது என சனாதன தர்மத்தை பேசிய உதயநிதிக்கு என்ன பாடத்தை கற்பிக்க முடியும் என காட்டியிருக்கிறார் பரமேஷா மொத்தத்தில் இனிதான் சனாதன ஆட்டம் தொடங்கி இருப்பதாக கூறுகின்றனர் விஷயம் அறிந்தவர்கள் இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள் அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் டிஜிட்டல் பக்கத்தை